எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி டுவெண்ட்டி டூ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about yourself. So உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். லைஃப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க school life, பள்ளி பருவங்கள். ஸோ நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கை ப பயணத்தில் பள்ளி பயணம் இருக்கு இல்லையா, நிறைய விஷயத்த கற்றுக் கொடுத்துருக்கோம். படிக்கிறதுக்கு காசு இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளோட பேரண்ட்ஸ் நம்மளை வந்து பள்ளிக்கூடம் அனுப்பி படிக்க வச்சு நல்ல ஒரு எஜுகேஷனில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து நமக்கு நல்ல வழியில் நல்ல பாதையை கல்வியை வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு பேரண்ட்ஸ் இது பண்ணலை, அது பண்ணலை, காசு கொடுக்கல, பங்களா கட்டலை, சொத்தை சேர்த்து வைக்கல, நமக்கு எஜுகேஷன் படிக்கிற ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க. அது எத்தனை பேர் கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு படிப்பை கொடுத்தது உங்களுடைய பேரண்ட்ஸ் தான். அதுவே வந்து பெரிய விஷயம். school life வந்து கரெக்டான ஒரு தருணம். அதை வந்து முடிச்சுட்டு நல்ல வழியில் போங்க. இப்போலேருந்தே school life இல் நல்ல டீச்சர்ஸ் சொல்கிறத லேர்ன் பண்ணிக்கிட்டு அவங்க சொல்கிற நல்ல விஷயத்தை எடுத்துக்குங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, பிற்காலத்தில் கஷ்டப்படுறத முன்கூட்டியே சொன்னால் அட்வைஸ் பண்ணால் யாருக்காவது பிடிக்குமாங்க? பிடிக்காதுங்க. அவங்களே அனுபவிச்சாதாங்க பிடிக்கும். அவங்க அனுபவித்து பத்து வருஷம் வரத்துக்குள்ளே அப்புறம் இப்போ நடக்கிற சின்ன சின்ன ஒரு கற்றல் திறனெல்லாம் மறந்து போயிடுவாங்க. டீச்சர் சொல்லி கொடுக்குறத கேளுங்க, நல்ல விஷயத்த வந்து ஏற்றுக்குங்க, நல்ல பாதையில் போங்க. school லைஃப்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் வந்து பேசிக் ஒரு புள்ளியார் சுழி school life. மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்டு வந்து படிக்கிறதாங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, படிக்கட்டுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எல்லாருக்கும் share பண்ணுங்கள், சொல்லிக் கொடுங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்கன்னு நீங்களும் வந்து படிக்காமல் விட்டுறாதீங்க. நீங்களும் படிங்க, தெரியலன்னா மற்றவங்களுக்கு சொல்லியும் கொடுங்க. school life ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹாப்பியான லைஃபுங்க. பள்ளி பருவங்கள், பள்ளி வாழ்க்கைன்றது நமக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம், பிடிச்சமான ஒரு தருணம். ஸோ உங்களுடைய பள்ளி பருவத்தை கடந்துட்டிங்கன்னா மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிக் கொடுங்க, தப்பில்லை. நல்ல விஷயத்த யார் வேணாலும் சொல்லலாம், தப்பில்லை, தப்பில்லை, தப்பில்லை. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.